ஓகேம்மா, ஒன் டைம் பார்க்கலாம். ஃபைட் பிடிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஃபுல் ஃபைட்டு தானா?
ஆமா, பயங்கரமான ஃபைட் தான். ஃபைட் பிடிச்சா நல்லா இருக்கும். கமல் ஓகே, கமல் சூப்பரா நடிச்சிருக்கான். பட் ஸ்டோரி தான் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஆமா, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை ஸ்டோரி. ஆனா எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பரா நடிச்சிருக்காங்க. நீ சொல்லு, ஃபைட் சொல்லு.
என்ன சொல்லணும்? எனக்கு நான் பிடிச்சிருந்து படம்.
யார் ரொம்ப பிடிச்சிருந்தது படத்துல?
கமல்.
ஓகே, சாங்ஸ்லாம் நல்லா இருந்தா?
நல்லா இருந்துச்சு.
ஆனா இவ பாடின சாங் மிஸ்ஸிங், அதுதான் ரொம்ப இதுவா இருந்தது. சின்மயி பாடின சாங் வரும்னு எதிர்பார்த்தோம். அந்த சாங் ஏன் வரலன்னே தெரியல. அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க, படத்துல ஏன் வைக்கலன்னு தெரியல. அந்த சாங் வந்து எப்படியாவது ஆட் பண்ணா நல்லா இருக்கும்.
அம்மா, நீங்க சொல்றீங்களா?
எனக்கு கமலை ரொம்ப பிடிக்கும், எப்பவுமே பிடிக்கும். ஆமா, கமல் எப்படி இருந்தாலும் அழகா தான் இருப்பாரு. ஆமா,
நல்லா ரசிச்சு பாத்தீங்களா?
ரசிச்சு பார்த்தேன். Thank you.
நீங்க சொல்றீங்களா சிஸ்டர்? என்ன பிடிச்சதோ அதை சொல்லு.
பாட்டெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆமா.
என்ன சாங் பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
கடைசியில வந்ததுல அந்த சாங் தான் பிடிச்சிருந்துச்சு.
விண்வெளி சாங்கா? வேற ஹீரோயின்ஸ்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
யாரோட கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படத்துல?
கமல்.
கமல் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததா?
ம்.
சிம்புவும் ரொம்ப நல்லா இருந்தது. சிம்பு ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்கான், எக்ஸலண்டா நடிச்சிருக்கான். நல்ல கம்பேக் சிம்புக்கு. ஆனா ஸ்டோரி தான் வேற மாதிரி பண்ணியிருக்கணும்னு எனக்கு தோணுது. என்னவோ நாயகனை வச்சு அது ஸ்டார்ட் பண்ணி வேற ஏதோ மிக்ஸ் பண்ணி எப்படியோ முடிச்சிருக்காங்க. கமலுக்காக ஷுவரா பார்க்கலாம்.